Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கோவக்காயில் ஒரு சிம்பிளான சூப்பரான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் கூடலாம் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம எப்பயும் செய்கிற கோவக்காய் பொரியலிருந்து இது ரொம்பவே வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பாதி வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ரெண்டுலேருந்து மூணு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து அதையும் சேர்த்துட்டு அதையும் இது கூட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் அடுத்த பொருளெல்லாம் சேர்க்கணும். வெங்காயம் நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட கோவக்காய் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கோவக்காய்க்கு தேவையான அளவுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. நான் அதிகமாக மசாலா சேர்க்கல, ரொம்ப சிம்பிளான மசாலா சேர்த்துட்டு ஒரு சிம்பிளான வறுவல் ரெசிபியாக செய்யலாம் இதை. இதுக்கு இந்த கோவக்காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட இந்த கோவக்காயை நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த கோவக்காய் வந்து தண்ணி தெளித்து வேக வைக்க போகிறது இல்லைங்க, இந்த எண்ணெயிலேயே தான் வேக வைக்க போகிறோம். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் ஆரம்பத்திலே நீங்கள் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துனீங்கன்னா தான் இந்த கோவக்காய் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வரும்போது நல்ல சுவையாக இருக்கும். இப்போ எனக்கு எண்ணெய் அதிகம் சேர்க்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஆரம்பத்தில் எண்ணெய் கம்மியாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி தெளித்து மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு எட்டு நிமிஷம் இந்த கோவக்காய் நல்லா வெந்து வரட்டும். வேகிற டைமில் தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ரெண்டு சில் தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. கூடவே இது கூட ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதிகமாக வேண்டாம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு இது ரெண்டு பச்சை மிளகாய் காரம் கம்மியாக இருந்தால் மஞ்சள் தூள் சேர்க்கும் போது கோவக்காய் கூட கொஞ்சம் மிளகாய் தூள் இல்லை சாம்பார் தூள் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷத்துக்கிட்ட ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கோவக்காய் இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தண்ணி தெளித்து வேக வச்சிங்கன்னா நல்லா பூ போல் வெந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், தேங்காய் விழுதை மட்டும் சேர்த்துக்கலாம்.
இதை பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் செய்கிற கோவக்காய் பொரியல்லேருந்து ரொம்பவே வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சுவையாக இருக்கும். வெள்ளை சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கூட டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி சேர்த்து அந்த தேங்காய் விழுதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த தேங்காய் விழுது வந்து நல்லா உதிரி உதிரியாக எல்லா கோவக்காயிலும் இருக்கிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டு எடுத்துக்கணும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே பெரட்டி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கோவக்காய் பார்த்திங்கன்னா நல்லா அந்த தேங்காய் விழுதோட நல்லா கலந்துருச்சு. அதே மாதிரி தேங்காய் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சேர்த்தனா அந்த தேங்காய் சீரகத்தோட பச்சை வாசனை போகும், அந்த அளவுக்கு வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் சீரகம் நல்லா வறுப்பட்ட மணத்தோட அப்படியே மணக்க மணக்க சூப்பரான கோவக்காய் தேங்காய் வறுவல் ரெடி ஆயிருக்கும். இது சுட சுட சாதத்தோட அப்படியே நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டாலும் சாம்பார் சாதம் கூட சாப்பிட்றக்கும் ரச சாப்பாடு கூட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வறுவல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.